ஓம் சாந்தி. நாம் பிரம்மா பாபாவின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று சம்பூர்ண சமர்ப்பண புத்தி என்ற சிறப்பம்சத்தை பற்றி பார்க்கலாம். பிரம்ம பாபா முதல் படியாக தன்னுடைய சரீரத்தையே அர்ப்பணிக்கும் தைரியத்தை அடைந்தாங்க. மன்மனாபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தின் மூலமா மனதை வெற்றி சொரூபமாக ஆக்கினாங்க. எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லாம அனைத்து செல்வத்தையும் அர்ப்பணிச்சாங்க. பிரம்ம பாபா தன்னுடைய அனைத்து உறவு முறைகளையும் அர்ப்பணித்து அவற்றையும் அலௌகிக ஆன்மீக உறவு முறைகளாக மாத்தினாங்க. அவங்க அவங்களை விட்டு விலகி செல்லாமல் அவங்களுக்கும் நன்மையை உருவாக்கினார். நான் அப்படிங்கிற அந்த உணர்வுடைய புத்தியையும் அர்ப்பணிச்சாங்க. இதனால சரீரமும் மனமும் குளிர்ச்சியாகவும் தூய்மையாகவும் மகிழ்ச்சியையும் அடையுது. புத்தியை அர்ப்பணித்ததுனால எப்பொழுதும் லேசா கவலையற்று இருக்க முடிந்தது. பிரம்ம பாபா அர்ப்பணித்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே முழு அர்த்தத்தோடு நடைமுறையாக்குனாங்க. ஆகையினால கர்மாதீத்த நிலையையும் அடைந்தாங்க. முழுமையான அர்ப்பணித்தல் மூலம் முழுமை நிலையை அடைந்தாங்க. எந்த அளவு தன்னைத்தானே அர்ப்பணித்தாங்களோ அந்த அளவு முழுமையானவங்க. அர்ப்பணித்தல் அப்படிங்கிற வார்த்தையே மிகவும் ஆழமான அர்த்தமுடையது. ஒவ்வொரு எண்ணமும் அர்ப்பணிக்கப்படணும். அதாவது வீணான எண்ணங்கள் ஒன்று கூட இருக்கக்கூடாது. தன்னுடைய நேரத்தின் ஒவ்வொரு வினாடியையும் அர்ப்பணிக்கணும். தன்னுடைய செயல்களை அர்ப்பணிக்கணும். பிரம்ம பாபா இது எல்லாத்தையுமே புத்தியின் மூலம் அர்ப்பணிச்சு தன்னுடைய முழுமையின் நிலையை அடைந்தாங்க. அதே மாதிரி நாமும் பின்பற்றணும். உங்களிடம் இருக்கின்ற செல்வம் மற்றும் உறவு முறைகளையும் அர்ப்பணிக்கணும். எப்படி அர்ப்பணிக்கும் விழாவை கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சுபாவம், சமஸ்காரம் மற்றும் தேக அபிமானத்தை அர்ப்பணிக்கும் விழாவை கொண்டாடுங்க. சுபாவம், சமஸ்காரம், தேக அபிமானத்தை அர்ப்பணிக்கிற விழாவை கொண்டாடணும். அதாவது தேகம் மற்றும் உறவுகளின் மீது இருக்கிற பற்றுதலை அர்ப்பணிப்பது. எப்போ இந்த விழாவை கொண்டாடுறீங்களோ அப்போ நீங்க மற்றவங்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய பரிபூர்ண சொரூபமாக ஆயிடுவீங்க.
பிறகு சம்பூர்ண சுமங்கல, அதாவது சிரேஷ்ட பாக்கியத்தினுடைய வரதட்சணை தானாகவே கிடைக்கும். இத்தகைய மிக அழகான விழாவை கொண்டாட நான் எதை செய்கிறேனோ அதை பார்த்து பிறரும் என்னை பின்பற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனை நினைவில் வைக்கணும். உங்களை ஒரு பொழுதும் தனியாக இருப்பதாக உணரக்கூடாது. உங்களுடைய முழு ராஜ்யத்தை சேர்ந்தவங்க கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. அழியக்கூடிய செல்வத்தை அர்ப்பணம் செய்வது மிகப்பெரிய விஷயமே அல்ல. அழியாத செல்வங்களான சுகம், சாந்தி, தூய்மை, அன்பு மற்றும் பேரானந்தம் உங்களுடைய பிறப்புரிமையான செல்வங்கள். மற்ற ஆத்மாக்களின் சேவைக்காக இவற்றை அர்ப்பணிக்கணும். எப்படி பிரம்ம பாபா குழந்தைகளினுடைய மகிழ்ச்சி மற்றும் சாந்தியின் மூலம் தன்னுடைய சாந்தியை அனுபவிச்சார், அதே மாதிரி மற்றவங்களுக்கு சுகம் சாந்தியை அளிப்பதன் மூலம் தன் சுகம் சாந்தியை அனுபவியுங்கள். உங்களுடைய அழியக்கூடிய செல்வம் மற்றும் ஈஸ்வரிய பொக்கிஷத்தையும் அர்ப்பணித்து தன்னை சாட்சி ஸ்திதியில் நிலைத்திருப்பதே முழுமையான புத்தியை அர்ப்பணிக்கிறது. இதுதான் வெற்றியினுடைய சொரூபம். முழுமையான அர்ப்பணித்தல் அப்படிங்கிறதுல நான் அப்படிங்கிற உணர்வும் அதுல இணைந்தது. ஒரு பொருள் மற்றதுடன் இணைஞ்சிடுச்சு அப்படின்னா அதனுடைய தன்மை மற்றதற்கு சமமாக ஆவது. நாம் எந்த அளவு நான் அப்படிங்கிற உணர்வை அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவு தந்தைக்கு சமமான சொரூபமாக முடியும். ஒருவர் ஒரு விஷயத்தில் முழுமையாக மூழ்கி விட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்கள் நிலைத்திடும். இவ்வாறு ஏற்படணும் அப்படின்னா புத்தியானது மிக துல்லியமா தூய்மையா இருக்கணும். புத்தியை மிக துல்லியமா சுத்தமானதாக மாற்ற முழுமையாக புத்தியை அர்ப்பணிங்க. அதாவது ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் புத்தியில இருக்கக்கூடாது. முழுமையா புத்தியை அர்ப்பணிக்கிறது அப்படின்னா அனைத்தும், அதாவது உங்களுடைய எண்ணங்களும் அதுல சேரும். தேக உணர்வை விலக்குவது, எண்ணங்கள் மற்றும் அனைத்தையும் அளிப்பதுவே முழுமையான அர்ப்பணித்தல். இதனால சக்தி கிடைக்குது. உங்களுடைய முழுமையான பரிஸ்தா சொரூபம் ஒரு விழியிலும் உங்களுடைய எதிர்காலத்தின் தேவதா சொரூபம் மறு விழியிலும் தெரியட்டும். அர்ப்பணித்தல் அப்படின்னா என்னுடையது என்னும் உணர்வை முடித்து பொறுப்புகள்ல விடுபடுவது.
உங்களுடைய சரீரம் மற்றும் சரீர பந்தனத்திலிருந்து விடுபட உங்களையே அர்ப்பணம் செய்யுங்க. அர்ப்பணிப்பது அப்படின்னா பாபாவுக்கு எப்படி தேவையோ அவ்வாறே உபயோகப்படுத்தி கொள்வது. நான் ஒரு கருவி, என்னுடைய இயக்கமானது என்னை இயக்க செய்யும் அந்த ஒருவரினுடைய விருப்பப்படி இயங்குவது. என்னுடைய இயக்கமானது என்னை இயக்க செய்யும் அந்த ஒருவரினுடைய விருப்பப்படி இயங்குவது. இந்த உணர்வின் மூலம் எதையும் கடினமாக உணர மாட்டோம். நாம் எந்த அளவு நம்மை அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவு பாபா பாபாவும் நம்மிடம் அர்ப்பணமாகறாங்க. அதாவது பாபாவினுடைய பொக்கிஷம் அனைத்தும் நம்முடையதாக ஆகுது. தான் அர்ப்பணமாகி மற்றவர்களையும் அர்ப்பணிக்க தூண்டுவதே பிராமணர்களினுடைய தொழில். பிராமணர்களுடைய தொழில் தான் அர்ப்பணமாகி மற்றவர்களையும் அர்ப்பணிக்க தூண்டுவது. முழுமையாக அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது மாயையினுடைய சக்தியை விளக்குவது. மாயைக்கு அடிபணியாமல் ஈஸ்வரிய சக்தியால் சக்திசாலியாக ஆவது. முழுமையா அர்ப்பணம் ஆகணும் அப்படின்னா மூன்று வாக்கியங்களை நினைவில் வச்சுக்கணும். முதலாவது மனதிற்கானது. தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களை விலக்கி பரமாத்மா ஒருவரை மட்டுமே நினைப்பது. இரண்டாவது வார்த்தைக்கானது, அனைவருக்கும் ஞானத்தை அளிப்பது. மூன்றாவது, பாபாவுக்கு நான் எத்தகைய செயல் செய்கிறேனோ அதை கண்டு அதனையே பிறரும் பின்பற்றுவாங்க என்பதை நினைவுல நிறுத்துவது. நம்முடைய செயல் எத்தகையதோ அதற்கான பலனையும் நாம் அடைவோம். இந்த மூன்று மகா வாக்கியங்களை நிலைநிறுத்துவதன் மூலமா அழியாத மற்றும் முழுமையான சமர்ப்பண பட்டியலில் இடம்பெற முடியும். தந்தையை போல முழுமையா அர்ப்பணமாக உங்களுடைய சரீரம், மனம், செல்வம், நேரத்துக்கான சார்ட் வைங்க. எவ்வாறு எங்கே இந்த நான்கு விஷயங்களையும் உபயோகப்படுத்துனீங்க என்பதற்கான சுருக்கமான மற்றும் தெளிவான சார்ட் எழுதுங்க. எப்பொழுதும் உங்களை முழுமையாக அர்ப்பணிச்சு விட்டீங்களோ அப்போ நீங்க புது பிறவி எடுத்ததற்கு சமம். இதுக்கப்புறம் உங்களுடைய பழைய சமஸ்காரங்கள் வெளிப்படக்கூடாது. யார் முழுமையா தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்களோ அவங்க முழுமையான சேவை செய்தல் வேணும்.
அதனால் நான் எத்தனை ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் சம்பந்தத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சோதனை செய்யுங்க. எப்படி பாப்தாதா உலகத்துக்கு குழந்தைகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்களோ அதே மாதிரி குழந்தைகள் இப்போ பாப்தாதாவை தன்னுடைய ஒவ்வொரு செயல் மூலம் பிற ஆத்மாக்களுக்கு வெளிப்படுத்தணும். யார் முழுமையா சரணடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்களையே மலை மீது சென்று மாயமாய் மறைஞ்சு போயிட்டாங்க. அதாவது அவ்யக்த ஸ்திதியில சம்பூர்ணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மகிமை செய்கிறாங்க. சரணடைவது அப்படின்னா உடல், மனம், பொருள், உறவுகள் மற்றும் நேரம் அனைத்தையும் அர்ப்பணிப்பது. சரணடைவது அப்படின்னா உடலை, மனசை, பொருளை, உறவுகளை மற்றும் நேரத்தை எல்லாத்தையுமே அர்ப்பணிப்பது தான் சரணடைவது. நீங்க உங்களுடைய மனதை அர்ப்பணித்தால் அதை ஸ்ரீமத்துக்கு புறம்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. இதனால மற்ற அனைத்தும் கூட அவ்வாறே உபயோகப்படுத்தப்படும். மேலும் உங்களுடைய பலவீனமான மற்றும் வீணான எண்ணங்களும் அர்ப்பணிக்கப்பட்டு விடும். மனசை அர்ப்பணிச்சிட்டா அதை ஸ்ரீமத்துக்கு புறம்பா உபயோகப்படுத்தக்கூடாது. இதனால மற்ற எல்லாமே அதே மாதிரி உபயோகப்படுத்தப்படும். உங்களுடைய பலவீனமான மற்றும் வீணான எண்ணங்களும் இதனால அர்ப்பணிக்கப்பட்டுடுச்சு. யார் தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சாங்களோ அவங்களுடைய மனதில் பாப்தாதாவினுடைய குணங்கள், பாப்தாதாவினுடைய காரியம் மற்றும் உறவு முறைகளை தவிர வேறு எதுவுமே இருக்காது. உங்களுடைய பழைய சமஸ்காரங்கள் என்னும் செல்வத்தை பிற்கால தேவைக்காக சேர்த்து வைத்து கொள்றீங்க. என்னுடைய எஜமான் தன்மை இல்லாட்டினா வீட்டு வாழ்க்கை எப்படி நடத்த முடியும்? என்கிட்ட லோபம் இல்லாட்டினா எப்படி என் வருமானத்தை ஈட்ட முடியும்? என்னிடம் அகங்காரம் இல்லாட்டினா என்னுடைய ஆளுமையை எப்படி நான் வெளிப்படுத்த முடியும்? இப்படிலாம் நினைக்கிறீங்க. இத்தகைய பழைய சமஸ்காரங்களை சூட்சமமாக வைத்திருக்கிறோமோ அப்ப வெற்றி அடைய முடியுமா? யோசிங்க, அவற்றை அர்ப்பணிங்க. இல்லை அப்படின்னா இவற்றின் இழையளவு கூட தடைகளாக மாறி உங்களை வெற்றி அடைய விடாமல் தடுத்துடும்.
சிறிதளவு கூட பழைய சமஸ்காரம் எந்த மூலையிலும் கூட இருத்தல் கூடாது. அப்பொழுதுதான் அனைத்தையும் விலக்கியவராக சொல்ல முடியும். அதாவது அனைத்தையும் அர்ப்பணித்த ட்ரஸ்டியாக ஆவாங்க. ஒவ்வொரு மூச்சிலும் நினைவு இருக்கணும். இதைத்தான் முழுமையாக அர்ப்பணித்தல்னு சொல்றது. ஒரு மூச்சில கூட மறக்கக்கூடாது. யார் இப்படி ஒவ்வொரு மூச்சிலும் நினைவுல இருக்கிறாங்களோ, அதாவது தேக அபிமானம் அப்படிங்கிற முரட்டுத்தனத்தை அர்ப்பணித்தவங்களோ, அவங்க தான் அனைத்தையும் அர்ப்பணித்தவங்களா பரிபூர்ண சொரூபமா மகிமை செய்யப்படுறாங்க. அவங்க கிட்ட பொறுமை அப்படிங்கிற குணம் கண்டிப்பா இருக்கும். பொறுமையா இருப்பாங்க. அவங்களால எப்பொழுதும் முகமலர்ச்சியோடு சக்திசாலியாகவும் இருக்க முடியும். அவங்களுடைய முகத்துல பலவீனம் அப்படிங்கிற அடையாளமே இருக்காது. முழுமையா அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது முழுமையா நீங்கள் மன்மனா பவ அப்படிங்கிற ஸ்திதியில நிலைத்திருக்கணும். மனதினுடைய ஸ்திதியானது நாடகத்தினுடைய பாதையில நேராக தொடர்ந்து செல்லணும். சிறிது கூட மனம் அசையக்கூடாது. எப்போ நீங்க ஏதேனும் ஒரு பொருளை அர்ப்பணித்துடுறீங்களோ அப்போ அதன் மீது உங்களுக்கான உரிமையோ அல்லது மற்றவர்களுடைய உரிமையோ முடிஞ்சிருது. இன்னும் அதன் மீது நீங்களோ மற்றவங்களோ உரிமை கொண்டாடுவீங்க அப்படின்னா அதனை நீங்கள் முழுமையா அர்ப்பணிக்கலை. இதனால தான் பாபா சமநிலை வருவது இல்லை. இதனால தான் பாபாவுக்கு சமமான நிலை வர்றது கிடையாது. யார் மிகுந்து மிகுந்து யோசிச்சு பிறகு அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய முயற்சியிலும் தடைகளையே அனுபவம் செய்வாங்க. எப்போ பாபா அனைத்தையும் அர்ப்பணிச்சாங்களோ அப்போ பாபாவும் சிவபாபாவும் சமமாக ஆயிட்டாங்க. அதாவது அனைத்தையும் அர்ப்பணித்ததன் மூலம் அவங்க ஒரு வினாடியில சமான நிலை அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் அர்ப்பணிக்கும் சக்தியை தாரணை செய்யணும். யார் அனைத்தையும், அதாவது தன்னுடைய புத்தியையும் அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க தொடர்ந்து யோகயுக்த நிலையில பந்தனங்களிலிருந்து விடுபட்ட நிலையில இருப்பாங்க. யோகயுக்த நிலை அப்படிங்கிறது சரீரத்தின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு இருப்பது. யோகயுக்த நிலை அப்படிங்கிறது சரீரத்தினுடைய கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு இருப்பது. சரீரத்தினுடைய பந்தனத்துல விடுபட்டு இருப்பதன் மூலம் தானாகவே அனைத்து பந்தனங்களிலிருந்து விடுபட முடியும்.
யோக யுக்தி நிலையில இருக்கிறவங்க ஒவ்வொருவரினுடைய எண்ணமும் செயலும் யுக்தி யுக்தியாக இருக்கும். இதனால பாப்தாதா தன்னுடைய கர்மங்கள் மூலம் தன்னை வெளிப்படுத்தினாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய வாயிலிருந்தும் இவர் நடைமுறையில தந்தையை போன்றே இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தைகள் வெளிப்படணும். எப்போ தேக அபிமானத்தையும் எண்ணங்களையும் அர்ப்பணிக்கும் பொழுது ஒவ்வொரு செயலும் கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கக்கூடியதாக ஆகுது. இந்த அர்ப்பணிப்பின் மூலம் என்னுடையது என்னும் உணர்வு, அதாவது பற்றுதல் முடிவடையுது. நீங்கள் பாபாவுக்கு போகு படைக்கிறதுனால அந்த உணவுல சக்தி நிரப்பப்படுவது போல ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு அடியினையும் பாபாவுக்கு அர்ப்பணியுங்க. நீங்கள் எது செய்தாலும் எதை நினைத்தாலும் அது பாபாவினுடைய காரியம் என்னும் உணர்வு இருக்கணும். எவ்வளோ அதிகமாக உங்களுடைய சமஸ்காரம் அர்ப்பணிக்கும் சமஸ்காரம் ஆகுமோ அவ்வளவு அதிகமாக உங்களுடைய செயல்கள் கண்ணாடி மாதிரி சக்தி நிறைந்ததாக ஆகுது. உங்களது ஒவ்வொரு சங்கல்பத்தையும் நிமித்தமாக இருந்து செய்வீங்க. நிமித்தமானவர் அப்படின்னா பணிவோடு இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு சங்கல்பத்தையும் பணிவோடு செய்வீங்க. பணிவு தன்மை உள்ளவர் தலை வணங்குபவராக ஆவாங்க. எந்த அளவு உங்களுடைய சமஸ்காரம் மற்றும் எண்ணங்கள்ல தலை வணங்குறீங்களோ அந்த அளவு உலகமும் உங்களுக்கு தலை வணங்கும். தலை வணங்குவது அப்படின்னா மற்றவங்களை தலை வணங்க செய்வது. இது போல நாமும் பிரம்ம பாபாவை பின்பற்றி சம்பூர்ண சமர்ப்பண புத்தி உடையவர்களாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.